Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். நம்பி வந்தியா நம்பிக்கை இல்லாம வந்தியா?
நம்பிதான் வந்தேன்.
நம்பிதான் வந்த நந்தகுமார். மதுஸ்ரீ, உங்க ஊர்ல ஒரு பிடாரி ஒருத்தி இருக்கிறா. அந்த பிடாரிட்ட போய் யார் எழுதுது, யார் கண்ணீர் விட்டது, யார் போய் கேட்டது?
கோயில்ல போய் எழுதியா? கரெக்டா சொல்லாங்க, மாத்தி சொல்லக்கூடாது.
உங்க ஊர்ல ஒரு பிடாரி இருக்கிறா.
இருக்குதா சாமிக்கு?
அந்த பிடாரி வந்து தளவுல ஒரு காட்டுல இருக்கிறா. கல்லு திட்டு கட்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இதுதான் சின்ன கருவறை. ரெண்டு இரும்பு கதவு இருக்கும், திறப்பாங்க. முன்னாடி வந்து ஒரு முன்னாடி வந்து வேலோ யானை குதிரையோ இல்ல ஏதோ ஒரு மிருக சம்பந்தப்பட்ட ஒரு கட்டணம் கட்டி இருக்கிறாங்க. பூரா வேலா இருக்குது. ஒரு காரியம் நடந்துட்டா ஆடு கோழி எல்லாம் வெட்டி மக்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அந்த கோயில்ல போய் யார் எழுதுது? என்கிட்ட உடைச்சி சொன்னா இந்த வாக்கை நான் படிப்பேன், இல்ல விட்டுருவேன்.
ரெண்டு பேர்ல யார் போனது?
டக்குன்னு சொல்லு.
நீ போனியாப்பா?
ஞாபகம் பண்ணிட்டு இருக்காத. ஆமாவா இல்லையா? டக்குன்னு சொல்லணும்.
நீங்க போனீங்களா?
நீ போனியா?
இல்லைங்க.
உங்க ஃபேமிலி யார் போயிருக்காங்களான்னு கேட்டு.
அங்க பாப்பா கட்டப்புள்ளியாமா இருத்துக்கிட்டா கொடியாரி அம்மன் கோயில்.
இல்ல
தெரியாது. போலியாமா?
ஆமாண்ணா அடி விழுந்துரும்.
கோயிலுக்கே போலியா?
உண்மை சொல்லு.
போலியா?
சொல்லுமா, போனியா இல்லையா?
தனி பானையா இருக்கிறியா ஒரே பானையா இருக்கிறியா?
தனி பானையா தான் இருக்கேன்.
ஏன் சந்தேகம் பிடிக்கிறவன?
அவர் விட்ட வார்த்தைமா.
என்ன விட்டாரு வார்த்தை?
சொல்லு, டக்குன்னு சொல்லு. என்ன பேசுற
உண்மை மறைக்காத சொல்லுமா, அப்பதான் உனக்கு தெரியும்.
எதா இருந்தாலும் டக்குன்னு சொல்லு.
நிம்மதியை தேடி போக வச்சிடாதுன்னு சொன்ன வார்த்தை.
திருமணமாகி எத்தனை வருஷம் அது?
அஞ்சு மாசம்.
ஒரு திருமணமாகி அஞ்சு மாசத்துல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி அந்யுன்யமா இருக்கணுமா இல்ல பிரிஞ்சு போய் நிக்கணுமா?
அந்யோன்யமா இருக்கும்.
ஆ,
அந்யோன்யமா இருக்கும்.
அந்த அஞ்சு மாசத்துல அவன் சொல்ல வேண்டிய காரியம் என்ன? நீ கேட்ட மாதிரி தனி கொடுத்தன வந்துட்டான். நீ கேட்ட மாதிரி சொன்ன பெத்த தாயிட்டோட பேசாம இருந்துக்கிறான். அவன் பொழப்ப அவன் பாத்துக்கிறான். நீ எல்லா கண்டிஷனும் போட்டு தான் அவனை கல்யாணம் பண்ண. அவனும் சரின்னு தான் உன்னை கல்யாணம் பண்ணான். அவன் என்ன தப்பு செஞ்சான்? எந்த பொம்பளைகிட்டயாவது பேசுறியாடா?
யார்ட்டையும் இல்லைம்மா.
யார்ட்டையாவது போய் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருக்கிறியாடா? யார்ட்டையாவது சம்பாரிச்சு கொண்டு போய் ஊதாரித்தனமான வேலையெல்லாம் பண்றியாடா? அப்புறம் என்ன அவனை நீ சந்தேகப்பிடிக்கிற? பதில் சொல்.
ஏதாவது சந்தேகம் பிடிச்சீங்க?
அந்த ஒரு வார்த்தைனாலதான்
என்ன வார்த்தை?
வார்த்தை சொல்லுமா.
நிம்மதி இருக்கிற இடத்த தேடி போக வச்சிடாதுன்னு சொன்ன அந்த வார்த்தை தான்.
இப்ப நான் பாடம் படிக்கிறேன், கேட்டுக்கோ அந்த வாக்க.
என் புருஷன் எனக்கு வேணும், என் புருஷன் எனக்கு வேணும், என் புருஷன் கேப்பார் பேச்சு கேட்கறான், என் புருஷனை யாரோ சொல்லி தராங்க, என் புருஷன் இன்னைக்கு என்கிட்ட தேவையில்லாத பண்றான், இந்த கல்யாணம் ஆகி அஞ்சு மாசத்துல எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, என்னால வாழ முடியல, நான் என் புருஷனை விட்டுட்டு போயிடுறேன், அவன் கட்டின தாலியை கழட்டிடுறேன், நான் வாழ்க்கை சரியில்லை, நான் வேணாங்கிற குழப்பத்துல இருக்கிறேன். நீ கேப்பார் பேச்சு கேட்டுட்ட, அவங்க உன்னை ஆட்டி படைக்கிறாங்க, உன்னை அனுபவிச்சு நிறுத்துறாங்க, நீ ஏன் தலையில மண்ணெளி போட்டுக்க போற? எத்தனை பேர் பழி எடுத்தாலும் தான் கட்டின புருஷன் தான் பெருசு, மத்தவன்லாம் வேஸ்ட்டு. நீ அவனை நம்பல, நீ அவனை புரிஞ்சிக்கல, அவன் உன்னையே நம்பி வந்தான், நீ அவனை செருப்பா நினைக்கிற, நீ அவனை உதறி விட்டு வேடிக்கை பாக்குற. அழகு இருக்கலாம், அந்த இடத்துல அறிவு இருக்கணும். நீ அழகா இருக்கிற, அந்த இடத்துல அறிவு இல்ல. அவன் உன்னையே நம்பி உனக்கொசரமே வந்தவன துச்சமா நினைக்கிறடி. நீ கேப்பா பேச்சு கேக்குறடி.
ஆமா ஆமாமா.
ஆமாவா? ஆமாவா?
நான் மறைச்சு வாக்கு படிக்க மாட்டேன், நேருக்கு நேரா சொல்றவன்.
இல்லம்மா, ஆமாமா.
சரிம்மா.
கேப்பா பேச்சு கேக்குறியா இல்லையா?
ஆமாமா, சொல்லு வாயை திறந்து.
ஆமாம் ஆமாம்மா.
கேக்குறியா இல்லையா? யார் கேப்பார் பேச்சு கேக்குற?
என்னோட ஃப்ரெண்டு.
நீ போய் தொட்டு கும்பிட்டாயா? நீ மட்டும் போயிட்டா முன்னாடி வா. உன் ஃப்ரெண்டு என்னன்னு சொல்றா?
இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு வேணாம்னு சொல்கிறேன்.
சரி, அப்ப தாலி கட்டும் போது எங்க போனுச்சு அறிவு? எதை கண்டு அவனை நம்பி வந்த?
அவன் நல்லா வச்சு பார்த்துப்பான்.
அவன் என்ன இப்ப நல்லா வைக்கல? குடிக்கிறானா?
இல்லைம்மா.
கூத்தியத்தனம் பண்றானா?
இல்லைம்மா.
அடுத்த பொம்பளைங்கிட்ட பேசிட்டு இருக்கிறானா?
இல்லைம்மா.
சொல்லு, இப்ப நான் வெட்டி விடுறேன்.
இல்லைம்மா.
ஆ, அப்படியே மட்டும் வாழ்க்கை வேணாம்னா என்ன உணரா? ஒரு பெரிய ஊஞ்சல் ஒண்ணு கட்டி நடு வீட்டுல உன்னை உட்கார வச்சு தாலாட்டு பாடிக்கிட்டு சொல்லட்டுமா அவனை?
அவன் வேலைக்கு எங்கேயும் போக கூடாதுமா, பக்கத்துலயே இருக்கணுமா.
சொல்லு. சோறு எப்படி திம்ப, கடை எப்படி கட்டுவ?
அப்படி இல்லை.
சொல்லு, எனக்கு பதில் சொல்லு.
அஞ்சு மாசத்துல எங்க அப்பாவும் இறந்துட்டாருமா.
அதெல்லாமே தெரியும். மூல நட்சத்திரத்துக்கு சம்பந்தப்பட்டவ.
சொல்லிட்டுமா.
அப்படி இல்லைன்னா நீ நீ செத்திருப்ப, நீ தூக்கு மாட்டி நீ செத்திருப்ப. இவன் மூல நட்சத்திரம் கொண்டவ.
ம்
என்ன அவனை என்ன பண்ணலாம் சொல்லு? அவன் தப்பா இருந்த மாதிரி உன்னை கட்டாத முன்ன அவன் எப்படி வேணாலும் இருக்கிறான். உன்னை தொட்டு என்னைக்கு தாலி கட்டணும்னு அவனுக்கு நீ உண்மையா இருக்கணும், அவன் உனக்கு உண்மையா இருக்கணும். எந்த சண்டையில நீ அவனை விட்டு தரக்கூடாது, அவனும் உன்னை விட்டு தரக்கூடாது. அதான் புருஷன் பொண்டாட்டி. ஆனா நீ பண்றது பேசுறது சரியில்லை. அவனை தேவையில்லாத வார்த்தைகள் டார்ச்சல் தர ஏன் தர? பேசாயா? ஏன் பேச மாட்டேங்கிற? பேசு.
சொல்லுமா, டக்குன்னு சொல்லு.
பேசு பாப்பா.
கோவத்துல.
ஆ,
கோவத்துல பேசிட்டாங்க.
கோவத்துல பேசு.
கோவத்துல என்னன்னு பேசுன?
அவங்க போறது இல்லையா?
அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
சரிம்மா.
போன் வருது. என்ன வருது?
சரிம்மா. போன்.
போன் வருது.
சரிம்மா.
அந்த போன் வந்து நைட்ல என்ன நடந்துச்சு எல்லாம் சொல்றா.
சரி.
சரிம்மா.
என்ன புருஷன் முன்னாடி பழகுனது பிடிச்சது எல்லாமே சொல்றா.
சரிம்மா.
மாமி என்ன பண்றா அதையும் சொல்றா.
சரிம்மா.
குடும்பத்துல என்ன சமைச்ச அதையும் சொல்றா.
சரிம்மா.
அங்க ஒருத்தி இருந்து போன்ல இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்றா. இவளை இல்லைன்னு சொல்ல சொல்ல என்கிட்ட
ஆமாவா இல்லையா?
உண்மைதாம்மா.
ஆமாவா?
ஆமாம்மா.
ஆ, ஏன் இப்படி பண்ற?
ஆமாம்மா.
அந்த போன்ல சொல்லி தரவ யாரு?
என் ஃப்ரெண்டு.
ஆ, ஏன்?
என் ஃப்ரெண்டுமா.
சரி, உன் தாலி கழட்டு, கழட்டு.
வேணாம்மா.
உனக்கு அவன் வேணாம், தாலி கழட்டி விடு. உன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து இந்த தாலி அவனை கட்ட சொல்றான், அவளே அவனை குடும்பம் நடத்தட்டும். இந்த தாலி கட்டி உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணு, இந்த தாலி கட்டி அவ கழுத்துல கட்டுறா, உன் குடும்பத்தை கெடுக்கிறாள், அவ வந்து உங்கள்கிட்ட குடும்பம் நடத்தட்டும். உன் பொண்டாட்டிக்கு சொல்லி தந்து கேப்பார் பேச்சு கேட்கறாங்களே, இந்த மாதிரி இதுதான் முடிவு. கூட்டிட்டு போய் அவளை கூப்பிட்டு வந்து அவளை தாலி கட்டி அவளை குடும்பம் நடத்த சொல்லு, அவளை சொல்லி தரவளை வர சொல்லு. ஒத்துக்குவாளா?
இல்லைம்மா.
ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த சூழ்ச்சி? பதில் பேசு. அப்ப அடுத்தவங்க சொல்றதை கேட்டு நீ முட்டாள்தனமா நடந்துக்கிற, நீ எப்படியா மட்டும் முட்டாளா இருப்ப. நீ படிச்சிருக்கிற, நல்லா நல்லா சமைக்கிற, எல்லா வேலையும் நல்லா பாக்குற, அப்படியே எப்படி பண்ற?
சொல்லு மது, டக்கு டக்கு.
அவன் என்ன தெரியுமா முடிவு சொல்லியிருக்கிறான்? நீ வேணான்னு விட்டுட்டு வந்துருடி, உனக்கு இன்னொருத்தன் காத்துக்கிட்டு இருக்கிறான், அவனோட போய் குடும்பம் நடத்து, அவன் இதோட உன்னை நல்லா பாத்துக்குவான், இவனை கழட்டி விட்டுரு, இவனை வேணான்னு விட்டுரு, இவன் கட்டின தாலி போட்டுரு, இன்னொருத்தன் உனக்கோசரம் உன் அழகுல ஏங்கிட்டு இருக்கிறான், அவனோட போய் குடும்பம் நடத்தினா அவன் யாருன்னு கேளுங்கடி, நீங்களே கேளுங்கடி.
சொல்லு மது டக்குன்னு.
எனக்கு தெரியல.
யாருன்னு பொய் சொல்லாத, சொல்லு, தெரியும், சொல்லிடு.
இன்னொருத்தன் யாருன்னு எனக்கு தெரியல.
சொல்லிடு, பொய் சொல்லாத, சொல்லிடு. நான் வரவே வேணாம்னு சொல்லி வந்தேன்ல, சொல்லு, உண்மையை சொல்லு.
அந்த இன்னொருத்தன் சத்தியமா யாருன்னு
சொல்லு மது, பொய் சொல்லாத,
அப்படிதானே அவ சொல்றா.
அவ இவன் வேணான்னு சொன்னா, ஆனா இன்னொருத்தன்ட்டு அவ சொல்லல.
பொய் சொல்லாத மது, சொல்லிடு.
என் பேர் இருக்கிற, அதனாலதான் உன்னை அடிக்காம இருக்கிறேன்.
எதையுமே மறைக்க கூடாது, சொல்லிடு.
என் பேர் மதுரா, உன் பேர் மது. இந்த ஒரே வார்த்தையினாலதான் உன்னை அடிக்காம தடியை கீழே வச்சுட்டு இருக்கிறேன். பேசு. சரி, இவனை வேணான்னு சொல்லி வந்துடுறாள், அவன் வாழ்க்கைக்கு யார் பாப்பா? அவ கட்டிக்கிறாளாமா?
இல்லைம்மா.
அப்புறம் எப்படி நீ அவன் எல்லாம் அவனை விட்டுட்டு போயிட்டா இன்னொரு வாழ்க்கை, அப்புறம் இவனை விட்டுட்டா உனக்கு இன்னொரு வாழ்க்கை தான். அவன் அதான் அந்த பிளான் பண்ணி வச்சிருக்கிறா. நான் வக்கீல் மாதிரி கேள்வி கேட்பேன், அதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியாது. அதான் mathurakaali. இவனை வேணான்னு விட்டுட்டு வந்துடுற, நீ எங்க போயிருப்ப? சும்மா இருப்பியா? அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாளா? அவ வாழ்க்கை தராளா? எதை நம்பி உன்னை விட்டுட்டு வான்னு சொல்றா? அப்ப இன்னொருத்தர் ரெடியாக்குனால தானே அவ வேணான்னு சொல்றா.
ஆமாவா?
சொல்லு மது டக்குன்னு. ஆமான்னு பொய் சொல்லாத, இல்லைன்னு சொல்லாத, சொல்லு.
அவ விட்டுடுவான்னு சொன்னதுன்னா உண்மைம்மா. ஆனா இன்னொருத்தன் இருக்கான்றது நிஜமாவே எனக்கு தெரியாது.
நிஜமாவே இல்லைன்னா சொல்லாத மது, உண்மையை சொல்லிடு.
கருப்புசாமி மேல சத்தியம் பண்ணி தரியா?
சொல்லிடு உண்மைய. இவ்வளவு சொல்லிட்டாங்க, உண்மையை
என்னன்னு?
நான் இது வேன், நான் இவனை தான் நம்பிட்டு இருக்கிறேன், அவ சொல்றது பொய், நான் மதுரம்மா சொல்றதும் பொய்ன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துரு.
சொல்லிடு.
இல்லைம்மா.
நீ பாப்பா கொஞ்ச நேரம் வெளியே பாப்பா, நீங்களும் கொஞ்சம் வெளியே இருங்கம்மா. பார், எல்லாத்தையுமே அமைச்சு விட்டு கேட்குறேன். அவங்க முன்னாடி கேட்டு அசிங்கம் எனக்கு எல்லாமே.